இன்றைய Panjangam August 21, 2024, 21/8/2024, Tamil குரோதி வருடம் ஆவணி மாதம் 5ஆம் நாள் புதன்கிழமை. பூரட்டாதி நட்சத்திரம், தேய்பிறை துதியை திதி மாலை 5:08 வரை, அதன் பிறகு திருதியை திதி. அமிர்த சித்த யோகம். கடகம் மற்றும் சிம்ம ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று அசூன்ய சயன விரதம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இன்று மாலை 7:12 சந்திரன் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது 7:12 PMக்கு சந்திரன் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால இரவு 7:12 வரை கடகராசிக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. லாபஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கை மட்டுமல்லாமல் 5ஆம் இடத்தில் இருக்கிற 3 கிரக சேர்க்கைக்கு இந்த இரு கிரகங்களின் பார்வை, 2ஆம் இடத்து செவ்வாயின் பார்வையும் இருக்கு. அதனால இன்று நாள் முழுவதும், அதாவது இரவு 7 மணி வரைக்கும் உங்களுக்கு தனயோகம் பிராப்தம், தனப்பிராப்தம், தனலாபம் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், அதாவது நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் உங்களை முன்னிலைப்படுத்தி பேசுவார்கள். உங்களுக்கு முக்கியத்துவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள், வியாபாரிகளுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படும். குறிப்பாக படிக்கின்ற குழந்தைகள், இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவாற்றலுடன் செயல்படுவார்கள். அதனால் பெற்றோருக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் சந்தோஷமான அனுபவங்கள், மரியாதை போன்ற விஷயங்களால் திக்குமுக்காடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இரவு 7 மணிக்கு மேலே வீண் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளின் ஞாபகம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவர்களை நினைத்து வருந்தக்கூடிய சூழ்நிலை, அதாவது அவங்கள பற்றி கவலைப்படுவீங்க. அனாவசிய எண்ண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு அலுவலக ரீதியாக மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய பேர் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல இருக்கு. அதனால பெருமைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இன்று பண லாபம் அதிகரிக்கிறதுக்கு மட்டுமல்லாமல் திரவிய லாபம், பொருள் லாபம் போன்ற விஷயங்களும் ஏற்படும். அரசாங்க வகையில உங்களுக்கு சில சலுகைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் மூலமான உதவிகள் கிடைப்பதன் மூலமாக உங்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரிஷப ராசி. தசமஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கை. அதனால இன்று அலுவலக ரீதியாக கடுமையான உழைப்பு தேவைப்படும். அதாவது கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை பண்ணுவீங்க. இதனால உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது, நேர விரயம் ஏற்படாது, சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும், சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்களிலும் மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மாலை 7 மணிக்கு மேலே சந்திரன் லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக தன லாபம் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய வியாபாரம் துவங்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கும். பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு இன்று அரசாங்க அனுகூலம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில சில உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. தந்தை மூலமாகவோ தாய் மூலமாகவோ உங்களுடைய வீடு கட்டும் முயற்சியிலையோ இல்லை வீடு வாங்கும் முயற்சியிலையோ உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் ஏற்படும். இடமாறுதலுக்கான முயற்சிகளில் அனுகூல பலன்கள் ஏற்படும். மாலைக்கு பிறகு உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய லாபகரமான செய்திகள் வரக்கூடிய யோகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவருவீர்கள். மன ரீதியான சங்கடங்களிலிருந்து வெளிவருவீர்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மாலை 7 மணிக்கு மேலே ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு காத்துருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் மாலைக்கு பிறகு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கொஞ்சம் முன்கோபத்தோடு செயல்படுவீங்க. பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ராசியில் எப்பவுமே செவ்வாய் இருந்தாலே பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதில் பத்தாவதுக்கு 4ஆம் இடத்துல சூரியன் நட்சத்திரநாதன் ராசியில் இருக்கிறதுனால பதட்டம் அதிகரிக்கும், முன்கோபம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம். அதுவும் குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை பேணி பாதுகாப்பதற்கு முயற்சி எடுத்தால் நன்மையை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள்.
மிதுன ராசி. பாக்கிய சனி சந்திரன் சேர்க்கையானது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக தந்தை வழியில சில முக்கிய முடிவுகள் எடுப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மருத்துவ ரீதியான செலவுகள் குறைய துவங்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மாலைக்கு பிறகு அலுவலக ரீதியாக புதிய பொறுப்புகள் கூடுவதற்குண்டான தொலைபேசி அழைப்புகளோ அல்லது இமெயில் மெசேஜ்களோ உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். முக்கியத்துவம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளிநாட்டு தொடர்பான செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பாக நீங்கள் ஃபாரின் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால், அதுவும் நிலம் சார்ந்த அல்லது வீடு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன பிராப்தி ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் உதவிகள் கிடைப்பதன் மூலமாக அல்லது தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். கலைத்துறை நண்பர்களுக்கு தனயோகம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அலுவலக ரீதியான மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு புதிய அணுகுமுறையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி நன்மைகளை தரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பாக ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் குறைந்து மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை வாங்குவதற்கு உண்டான முயற்சிகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. விவசாய நண்பர்களுக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். கடக ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதுவும் குறிப்பாக சாயந்தரம் ராத்திரி 7:12 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் எந்த ஒரு முக்கிய அலுவல்களையும் முடிஞ்ச வரைக்கும் போஸ்ட்போன் பண்ணுங்க சாயந்தரம் 7 மணி வரைக்கும். அப்படி இல்லைன்னா பட்டும் படாமலும் செயல்படுவது நல்லது. ஏன்னா நீங்கள் ஏதாவது சொல்ல போக தேவையில்லாத விமர்சனங்கள் வரும். குடும்பத்தில் உறவுகளின் வருகை அல்லது அலுவலகத்தில் உங்களை சுற்றி ஒரு 10 பேர் இருப்பாங்க. ஆனால் யார் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் உங்கள் பேரை சொல்லி எல்லாத்தையும் பண்ணிட்டு உங்களை மாட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலை 7:12 சந்திரன் 9ஆம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது குருவின் பார்வை பலத்தின் காரணமாக குரு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால தந்தை வழியில சில உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையிலும் உங்களுடைய குழந்தைகள் வகையிலும் அனுகூல பலன்கள் ஏற்படும். மாலைக்கு பிறகு மன நிறைவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக இதுவரை இருந்து வந்த அவச்சொல் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு உண்டான மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எதிரிகள் சற்று பலம் பெற்று இருக்கிறார்கள். அவர்கள் உங்களுடைய வார்த்தைகளை பயன்படுத்தி வார்த்தை ஜாலத்தில் விளையாடுவதற்கு முயற்சி எடுப்பார்கள். இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்தினால் வெற்றிகள் காணக்கூடிய யோகமான நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குறிப்பாக எதிரிகள் வெளியில் இல்லைங்க, வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றா வாழ்க்கை துணை, இல்லாட்டி உங்கள் அப்பா அம்மா, இல்லாட்டி உங்களுடைய சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானத்தில் ஏற்படுகின்ற தொய்வின் காரணமாக சஞ்சலம் ஏற்படும். ஆனால் பகல் வேளையில வர வேண்டிய பணம் ராத்திரி 7 மணிக்கு மேலே வருமானம் ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு விரக்தி மனப்பான்மையில இருக்கீங்க. ஆனால் அது நல்ல செய்தியாக வரும். அதே சமயம் இளைய சகோதர சகோதரிகளின் உதவியை நீங்கள் உதாசீனப்படுத்தாமல் இருந்தால் நல்லது. அவர்களின் உதவியை கொண்டு உங்கள் சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள், பெற்றோரின் உதவியை கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்கு. அதன் மூலமாக கணவன் மனைவி உறவில் இருக்கும் சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று பிற்பகலுக்கு மேல் நற்செய்திகள் வருகின்ற சந்தோஷகரமான நாள். சிம்ம ராசி. இன்று சப்தமஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கை. அதனால உங்களுக்கு சக பணியாளர்களுடன் அல்லது உங்களுடைய கலீக்ஸோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அவர்கள் செய்த குற்றங்களையோ அல்லது தவறுகளையோ நீங்கள் அவர்களுக்கு திருத்தி கொடுப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டு அது சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். அடுத்தவங்க உங்களுக்கு உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் உங்களுக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க. இதனால உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. இது எல்லாமே பகல் வேளையில. சாயந்தரம் 7 மணிக்கு மேலே சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அதனால வீட்டுக்கு வந்தால் தேவையில்லாத மனஸ்தாபம் ஏற்படும். சிலருக்கு குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால குழந்தைகளுடனோ அல்லது தாயாருடனோ மனஸ்தாபத்தை தவிர்ப்பது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குழந்தைகளை பற்றிய பெருமிதமான செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மனை ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பகல் வேளையிலேயே வீடு மனை சார்ந்த பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்கள் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல நல்ல அந்யோன்யம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, வீட்டில் தான் அப்படின்னா ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா உங்களை சுற்றி ஒரு 10 பேர் இன்னைக்கு ஃபுல்லாக இருப்பாங்க உங்களுடைய அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உழைப்பின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். மாலைக்கு பிறகு வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக அல்லது அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை விலக்குவதற்கு முயற்சி எடுக்கலாம். அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா 9ஆம் இடத்திற்கு சனி பார்வை, 9ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் குருவோட இணைஞ்சிருக்காரு. பித்திருக்காரகனுக்கும் சனி பார்வை இருக்கிறதுனால முரண்பாடான கருத்துக்களை கொண்ட தந்தை மகன் உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இரவு 7 மணிக்கு மேலே தேவையற்ற பண விரயங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி 6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. ருணரோக சத்துருஸ்தானத்துல இரவு 7 மணி வரைக்கும் இருப்பாரு. அதுக்கப்புறம் களத்திர ஸ்தானத்துக்கு சந்திரன் பயிற்சி ஆகிறதுனால இன்று நாள் முழுவதும் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். என்னதான் தேய்பிறை சந்திரனா இருந்தாலும் உங்களுக்கு பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்த மாட்டாரு. அதனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கலைத்துறை நண்பர்களுக்கோ அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கோ இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு ஆதாயத்தை தரும், நஷ்டத்தை ஏற்படுத்தாது. ஆனால் செலவுகளை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக இருந்து வந்த மந்தத்தன்மை விலகுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில செலவுகள் ஏற்படும் அல்லது தந்தை வழி உறவினர்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு சில நபர்களின் சந்திப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற குதூகலமான நாள். மனசில் இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் விருத்திக்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கிடைக்க வேண்டிய பாக்கியத்தில் இருந்த தடைகள் விலகிறதுனால நன்மைகள் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாகவோ அல்லது வாழ்க்கை துணையின் மூலமாகவோ உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வழக்கு சார்ந்த சிக்கல்கள், பணம் சார்ந்த சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். இதன் மூலமாக நன்மைகள் அது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. துலாம் ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கைக்கு 3 கிரகங்களின் பார்வை, அதாவது சூரியன், புதன், சுக்கிரனின் பார்வை லாபஸ்தானத்திலிருந்து இருக்கிறதுனால அரசாங்க அனுகூலம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பின் மூலமாக புதிய வியாபாரம் துவங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக தந்தை மகன், தந்தை மகள் உறவில் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்கு முயற்சி எடுத்தா இன்னைக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகளும் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பகல் வேளையில உங்களுடைய அலுவலக ரீதியான பதவி சார்ந்த விஷயங்கள்ல பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதாவது இன்னைக்கு இது பண்ணலாமா அது பண்ணலாமா, இன்னைக்கு நம்மளை வேலையிலேருந்து வெளியில் அனுப்புவாங்களா, இல்லை வேலை விஷயமா எடுத்த முயற்சியில நமக்கு மரியாதை குறைவு ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருக்கும். ஆனால் அந்த பதட்டத்துக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மாலைக்கு பிறகு உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் அலைச்சல் அதிகரிக்கும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளையோ அல்லது உங்களுடைய அலுவல் ரீதியான பிரச்சனைகளையோ சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சக பணியாளர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களே உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. குடும்பத்தில் தான் உடன்பிறப்புகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மாலைக்கு பிறகு உங்கள் மனசில் இருக்கிற குழப்பங்களுக்கு தீர்வும் தெளிவும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை வாங்குவதற்குண்டான முயற்சிகளுக்கான கடன் பத்திரங்கள், கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தமான வேலை விஷயங்களில் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சக பணியாளர்களின் செயல்பாடுகளில் உள்ள தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலமாக சில தேவையற்ற விமர்சனங்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால அதை கண்டும் காணாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. விருச்சிக ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. 4ஆம் இடத்துல சனியோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு அலைச்சலை கொடுப்பாரு. வேலை விஷயத்தில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. தசமஸ்தானத்துல 3 கிரகங்களின் சேர்க்கை, அதாவது புதன், சுக்கிரன், சூரியன். இதுல புதன் வக்ரகதியில இருக்காரு. இந்த 3 கிரகங்களுக்கு சனியின் வக்ர பார்வை இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை சனி மாற்றி அமைத்து கொடுப்பாரு. அதனால வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்துவார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். மாலைக்கு பிறகு வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல அலைச்சலை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன பிராப்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனா கூட இருக்கிறவங்க, கூட ஒர்க் பண்றவங்க கொஞ்சம் உங்களுக்கு பதட்டத்தை கொடுப்பாங்க. கணவன் மனைவி உறவிலும் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதாவது உங்க பேரை காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க பணத்தை செட்டில் பண்ணுவீங்க. நீங்க வீடு வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்கன்னா அது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸை கரெக்டாக வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதே சமயம் நீங்கள் வீட்டை விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சலை கொடுத்தாலும் அது கொடுக்கக்கூடிய வகையில், லாபத்தை தரக்கூடிய வகையில் மாலைக்கு பிறகு நற்செய்திகள் வரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கூட ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் முரண்டு பிடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அவர்களின் செயல்பாடுகளை நீங்கள் சமாதானப்படுத்துவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதாவது உங்களுக்கு தேவையில்லாத பதட்டம் தான் இருக்குது. பதட்டத்தை மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. பதட்டத்தை குறைச்சிக்கோங்க. கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய புரிதலை மேம்படுத்துவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுங்க. மாலைக்கு பிறகு குழந்தைகள் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தனுசு ராசி, இன்று உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பூர்வீக சொத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக குடும்ப நிம்மதி ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய குழந்தைகளை பற்றிய கவலைகளும் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுக்கு உண்டான சுப செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மன நிறைவு ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு, அதாவது இரவு 7 மணிக்கு மேலே சந்திரன் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அல்லது ஆரோக்கியத்தில் என்ன பிரச்சனை இருந்ததுன்னு இத்தனை நாளாக தெரியாமல் இருந்தது, அது சம்பந்தமான நல்ல செய்திகள் உங்களுக்கு மன நிறைவை தரும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு நற்செய்திகளின் மூலமாக உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுகின்ற, தொழில் ரீதியான முயற்சிகளில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் சந்தோஷமான அனுபவங்கள். குறிப்பா பண வருமானம் ஏற்படும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்குண்டான வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய தந்தை வழியில இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். தந்தை வழி உறவினர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று பகல் வேளையில் நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களின் உதவியின் மூலமாக உங்களுடைய குடும்ப சிக்கலை தீர்ப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கு. பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அத்தை வழியில, உங்களுடைய தந்தை வழி சகோதரிகள் வழியில பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேலதிகாரிகளின் உதவியை கொண்டு உங்களுடைய தொழில் ரீதியான அல்லது உத்தியோக ரீதியான சில குழப்பங்களுக்கு விடை தேடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது இத்தனை நாள் இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரியாமல் இருந்த விஷயத்துக்கெல்லாம் இன்னைக்கு விடை கிடைக்கும். அதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால தந்தையுடன் சிறு ஈகோ கிளாஷ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேல் அதிகாரிகளின் மூலமாக அல்லது அரசு அதிகாரிகளின் மூலமாக உங்களுடைய வியாபாரத்திலோ தொழிலிலோ புதிய முதலீடுகள் செய்வதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். நன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். மகர ராசி. ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் தேய்பிறை சந்திரனா இருக்கிறதுனால குடும்பத்துல வேண்டாத பேச்சுக்கள் பேசுறதுக்கு உண்டான சூழ்நிலை. எதுக்கு பேசுறீங்கன்னு தெரியாது, ஆனா தேவையில்லாத பேச்சுக்கள் இன்று சஞ்சலத்தை ஏற்படுத்தும். குறிப்பா எதிரிகள், அரசாங்க எதிரிகள் அல்லது பேங்க் லோனுக்கு ஏதாவது ப்ராசஸ் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அனாவசியமான நேர விரயத்தையும் வார்த்தை விரயத்தையும் ஏற்படுத்தும். உங்களுடைய சக பணியாளர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆனால் மாலைக்கு பிறகு ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான செய்திகள் வரும். பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வியாபாரத்தின் மூலமாக இருந்த தொய்வுகள் விலகி வருமானம் அதிகரிக்கும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகள் மூலமாக சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு உண்டான முயற்சியில தடைகள் ஏற்படும். அதிகாரிகள் தங்களுக்கு தேவையான விஷயத்துக்காக உங்களை இழுத்தடிப்பு வேலையில ஈடுபடுத்துவாங்க. ஆனால் சாயந்தரத்துக்குள்ளார அது உங்களுக்கு சாதகமாக மாறும். அதனால உங்களுக்கு இருந்து வந்த மனக்கவலைகள் விலகும். மாலைக்கு பிறகு நற்செய்திகள் வரும். உங்களுடைய பழைய பாக்கிகள் வசூலாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். உங்கள் குடும்பத்தாரின் உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருந்த பண பற்றாக்குறை குறைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குழந்தைகள் மூலமான லாபகரமான செய்திகள் இன்று மாலைக்கு பிறகு வருவதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பாக நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறவராக இருந்தால் உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல செய்தி காத்துருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் மூலமாக வருமானம் ஏற்படும். வியாபாரத்தில் நீங்கள் புதிய முயற்சி எடுத்து அதை வெற்றி காண்பீர்கள். புதுசாக வியாபாரம் துவங்கலாம் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரும். உங்களுடைய பேங்க் லோன் ப்ராசஸிங்லாம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இருப்பினும் மாலை வரை அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது உங்களை பற்றின எக்ஸ்பிளனேஷன் நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த இடத்துக்கு போக வேண்டியது இருக்கும். அதாவது கிறிஸ் கிராஸாக நீங்கள் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கும். சிட்டியில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்கன்னா ஒரு ஏரியாலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு அக்ராஸ் the city நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். கும்பராசி ராசியில் இருக்கிற சனி சந்திரன் சேர்க்கை நண்பர்கள் மத்தியில் இருந்து வந்த அவச்சொல்லை விலக்குவதற்குண்டான முயற்சியில் உதவிகரமாக செயல்படுவார்கள். ஏழாம் இடத்துல 3 கிரக சேர்க்கை, அதுவும் சப்தமஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்காரு, களத்திர காரகனும் கூடவே இருக்காரு. அதனால உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள எதிர்ப்புகள் இருந்ததுன்னா அதை இன்னைக்கு பேசி தீர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு வீண் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அனாவசியமான வார்த்தை விரயங்கள், அதாவது உங்களை பற்றின எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து உங்களுக்கு நேரம் பத்தாது. நான் இப்படி பண்ணினேன், அப்படி பண்ணினேன், இதுக்காக தான் பண்ணினேன், அதுக்காக தான் பண்ணினேன், ஓ நல்லதுக்கு தான் பண்ணினேன்ட்டு உங்களுடைய செல்ஃப் எக்ஸ்பிளனேஷன் அதிகமான வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தும். சிலருக்கு பண விரயமும் ஏற்படும். குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் ஆரோக்கியத்திலும் ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 4ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை, ஏதாவது சின்னதாக ஆக்சிடென்ட் ஆயிருந்ததுன்னா அதுக்குண்டான தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மாலைக்கு பிறகு வீண் வார்த்தை விரயங்கள் மட்டுமல்லாமல் குடும்பத்தில் தேவையற்ற ஆர்குமெண்ட்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உங்களுடைய தாயாருடன் ஆர்குமெண்ட், உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ஆர்குமெண்ட், இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய அறிவுரைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அதனால உங்க பேர்ல இருந்த மரியாதை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பதவி சார்ந்த முக்கியத்துவம் பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மாலைக்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தினரின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். மன தெளிவு ஏற்படும். வெளியூர் பிரயாணங்களின் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு நற்செய்திகளை தரும். மாலைக்கு பிறகு இரண்டாம் இடத்திற்கு சந்திரன் பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு தேவையற்ற பொய்யுரைகளை சொல்வதன் மூலமாக உங்கள் பேரில் இருக்கிற நம்பகத்தன்மை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய சக பணியாளர்கள் யாராவது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் இருக்கிற நம்பகமற்ற சூழ்நிலையை வெளிப்படுத்துவார்கள். அதனால தேவையற்ற அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். மீன ராசி. விரயஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கைக்கு 3 கிரகங்களின் பார்வை இருக்கு. அந்த 3 கிரகங்களுக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால கடன் சுமைகள் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் கையில் இருக்கிற பணம் கடனுக்கு போயின்னு இருக்கு. ஒத்தட்டை வாங்கி இன்னொருத்தட்டை கொடுக்குறோம், இன்னொருத்தட்டை வாங்கி மூன்றாம் நபர்கிட்ட கொடுத்துட்டு இருக்கோம். இதனால கடன் ஜாஸ்தி ஆயின்னு இருக்கு. வீட்டில் பராமரிப்பு செலவுகள், அலுவலகத்தில் அனாவசியமான பார்ட்டி, இந்த மாதிரி ஏகப்பட்ட செலவுகள், நண்பர்களுக்கு தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் ஜாஸ்தி ஆயின்னு இருக்கு. ஸோ மொத்தத்தில் கையில் இருக்கிற பணம் பத்தாதுன்னு கடன் வாங்கியும் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய லிமிட் தெரியாமல் கடன் வாங்கினீங்கன்னா சிக்கல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படும். மாலை வரை செலவுகள். மாலைக்கு பிறகு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய முடிவுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகளை கொடுப்பீர்கள். தெளிவான சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பில்லை. ஆனால் பண விவகாரங்களில் குழப்பங்கள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கின்ற சிக்கல்கள் தீரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மருத்துவ ரீதியான குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால உடம்பும் மனசும் தெளிவடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலை வரை உங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கும். மாலைக்கு பிறகு உங்களுக்கு வரவேண்டிய நற்செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கடன் உதவிகள் சாதகமான பலன்கள் ஏற்படுத்தினாலும் தேவையற்ற கடன்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுக்கு வியாபாரத்தில் முதலீடுகள் செய்வதற்குண்டான முயற்சிகள் இருந்ததுன்னா அதை தற்போதைக்கு தள்ளி வைக்கிறது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள் ஏற்பட்டிருக்கு. வேலை சார்ந்த கவலைகள் ஏற்பட்டிருக்கு. கடன் சார்ந்த கவலைகள் ஏற்பட்டிருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியமும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. நண்பர்களின் உதவி உங்களுக்கு உதவிகரமாக இருந்தாலும் அவர்களின் தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்கள் பணத்தை திருப்பி கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மாலைக்கு பிறகு இரவு 7:08 மேலே, இன்ஃபேக்ட் 7:12 மேலே உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்பட்டு யாருக்கிட்ட எந்த அளவுக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுங்கிறத பிளான் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி கொடுப்பீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மாலை வரை மனக்குழப்பமும் செலவுகளும், மாலைக்கு பிறகு நற்செய்திகளும் வருகின்ற சந்தோஷகரமான தெளிவான நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.